அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு எதை பற்றி அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஜனவரி 28ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சியானது இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சுக்கிரனாக காணப்பட போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு துன்பங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குமா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய தாக்கங்களானது இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை மட்டும் கொடுப்பது மட்டுமல்லாமல் இன்னும் என்னென்ன விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா கற்றுக் கொடுக்க போகிறது, இவர்களுடைய கிரக நிலையில வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த சுக்கிரனானது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாரு, அதனுடைய பலன்கள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது குறித்து எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வரப்போகின்ற ஜனவரி 28ஆம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பெயர்ச்சியானது தொடங்கி மே மாதம் இறுதி வரை சுமார் 120 நாட்களுக்கு சுக்கிரன் மீனத்தில் உச்சமடைய போகின்றார். பொதுவாக சுக்கிரன் உச்சமடைவது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ராசிகளுக்குமே ஏதாவது ஒரு வகையில் ஒரு பயனானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதை பற்றி இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரனானது வந்து பணவரவு, காதல், சொகுசான வாழ்க்கை முறை உள்ளிட்ட நிறைவான அமைப்புக்கு சுக்கிரன் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிபதி அப்படின்னு வந்து சொல்லலாங்க. பொதுவாக சுக்கிரன் வந்து ஆண்டுக்கு 45 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உச்சமடைவார். அதுவும் 25 நாட்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா 20 நாட்களுக்கும் என்று பிரித்து தான் வந்து பார்த்திங்கன்னா உச்சமடைவார். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 28ஆம் தேதி சுக்கிரன் மீனராசியில் உச்சமடைந்து சூரியனுடன் வந்து பார்த்திங்கன்னா பரிவர்த்தனையும் வந்து செய்கிறாரு. அதனால் மே மாதம் இறுதி வரை வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் உச்சத்தில் இருப்பார். ஜூன் மாதத்தினுடைய தொடக்கத்தில் சுக்கிரன் பயிற்சி அடைந்து விடுவார். இந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் காணப்படுவதனால நிறைய நன்மைகளையும் நிறைய வந்து பார்த்திங்கன்னா அள்ளி கொடுக்கக்கூடிய பலன் அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுவார் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்த்துடலாம். சுக்கிரன் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் கிரகம் தான். அந்த உச்சத்துக்கு ஒரு யோகங்கள், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம், மலாவிய யோகம், அதேபோல் புதனுடன் இணையும் போது வந்து பார்த்திங்கன்னா மதனகோபால யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம் என்று ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. ராகுவுடன் எந்த கிரகங்கள் சேர்ந்தாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உச்சமடைந்த பிறகு சுக்கிரன் ராகுவுடன் சேரும்போது ஒரு யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும்.
அந்த வகையில் தாங்க இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியானது 5ஆம் இடத்தில் சுக்கிரன் வரப்போகின்றார். 5 என்பது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூர்வ ஜென்மஸ்தானமாகும். இந்த ஸ்தானத்தில் அமைவதனால கடந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்த புண்ணியங்களுக்கான பலனை வந்து பார்த்திங்கன்னா பெறுவீர்கள். இப்போது அறுவடையும் செய்வீர்கள் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இப்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவும் 7ஆம் இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாரு. பணம், பொருள், முன்னேற்றம், அதிர்ஷ்டம் ஓரளவுக்காவது வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் அது அப்படின்னு தான் சொல்லணும். சுப செலவுகளானது உங்களுக்கு வருங்க. அதேபோல் 8 கிரகங்களுடன் சுக்கிரன் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதாரத்தில் உயர்வுகளானது இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பானது வந்து பார்த்திங்கன்னா அமையுங்க. காதல் உறவானது திருமணமாகவே வந்து மாறும். லாட்ரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜாக்பேக்ட் அடிக்கக்கூடிய பலன்களை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது அப்படின்னு தான் சொல்லணுங்க. சரியான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்ற ஏக்கத்தில் இருந்தவர்களுக்கு இப்பொழுது நல்ல வாய்ப்புகளானது வரும். உங்களுடைய பயணத்தில் வெற்றியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலுமே இந்த சுக்கிர பயிற்சியால் உங்களுடைய நண்பர்கள் உங்களால் வந்து பார்த்திங்கன்னா பலனடைவார்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பொருளாதாரங்களானது வலுவாக இருக்கும். மேலுமே புதிய வருமான ஆதாரங்களானது உருவாகும். போட்டித் தேர்வுகளில் நல்ல ஒரு ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு பயிற்சியில் உங்கள் வேலைகளை தன்னடக்கத்துடன் செய்து முடிப்பீர்கள். சமுதாயத்தில் உங்களுடைய நிலையை உயர்த்தி கொள்வதற்கு ஏதுவான நல்ல காரியங்களையும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது செய்வீங்க. உங்களுடைய நிர்வாக திறமைகளானது அதிகரிக்குங்க. இந்த பயிற்சியால் வருமானங்களானது வந்து பார்த்திங்கன்னா சீராக தான் உங்களுக்கு இருக்கும். வீடு, வாகனங்கள் ஆகியவற்றை நீங்கள் வாங்குவீர். இல்லத்திற்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்வரக்கூடிய இடையூறுகளை முன்கூட்டியே உணர்ந்து அதற்கேற்ப செயல்முறைகளை வந்து பார்த்திங்கன்னா மாற்றிக்கொள்வீர்கள். இல்லத்தில் தடைபட்டு இருந்த திருமணம் போன்ற சுபகாரியங்களானது இப்பொழுது நடந்தேறும். தெய்வ வழிபாடுகளிலும் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடுவீர்கள். அதே நேரம் சகோதர சகோதரிகளினுடைய வழியில் சிறிது மனஸ்தாபங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். எனவே கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டும். அதோடு அனாவசிய வம்பு வழக்குகளில் ஈடுபட்டு பெயரை கொடுத்து கொள்ள வேண்டாம். மற்றபடி உங்களுடைய துறையை சேர்ந்தவர்கள் தாமாகவே தேடி வந்து நட்பு கொள்வார்கள். உங்களின் வளர்ச்சியை கண்டு பொறாமை கொண்டவர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலகட்டமாக இது அமைகிறதுங்க. புத்துணர்ச்சியுடன் நீங்கள் செயல்படுவீர்கள். கடந்த கால கசப்பான அனுபவங்களில் இருந்து நீங்கள் விடுபடுவீர். பொருளாதார நிலைமைகளானது சீரடையும். சேமிப்பு விஷயங்களில் கவனத்தை செலுத்துவீர்கள். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுக்கு ஆதரவாகவும் வந்து பார்த்திங்கன்னா இருப்பீங்க. புதிய சொத்துக்களை வாங்கும்போது வில்லங்கங்கள் ஏற்படாத வகையில் கவனமாக வந்து பார்த்திங்கன்னா பார்த்து வாங்கணும். அதேபோல் தொழில் ரீதியாக வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு தேவையான பயணங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்வீர்கள். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இப்பொழுது உயரும். சிலருக்கு அரசு விருதுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும்.
மேலும் சிலருக்கு புதிய வீட்டுக்கு பயிற்சி ஆகக்கூடிய வாய்ப்புகளானது கிடைக்குங்க. பூர்வீக சொத்துக்களினுடைய வகையில் இருந்த வில்லங்கங்களானது விலகி சுமூகமான பாகப்பிரிவினையும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்கும். பழைய சொத்துக்களும் விற்பனையாகுங்க. இதனால் வங்கி கடன்களை திருப்பி செலுத்துவீர்கள். உடல் ஆரோக்கியங்களானது சிறப்பாகவே வந்து இருக்கும். மருத்துவ செலவுகளானது உங்களுக்கு ஏற்படாது. குடும்பத்தார் உங்களுடன் விட்டு கொடுத்து பழகுவார்கள். உங்களுடைய தோற்றத்தில் வசீகரமானது உண்டாகும். நீண்ட காலமாக தடைபட்டு வந்த குழந்தை பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைப்பீர்கள். எவருக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெயரில் பணம் வாங்கி தர வேண்டாம். அதேபோல் உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளுவானது அதிகரித்தாலுமே உங்களுடைய செயல்களை செவ்வன செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலையும் பெறுவீர். சக ஊழியர்கள் உங்களுக்கு நேசக்கரம் நீட்டுவார்கள். அலுவலக ரீதியான பயணங்களின் மூலமாக ஓரளவுக்கு தான் உங்களுக்கு நன்மைகளானது கிடைக்குங்க. மற்றபடி உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த ஒரு பங்கங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படாது. சிலருக்கு விரும்பிய ஊர்களுக்கு இடமாற்றங்களானது இப்பொழுது கிடைக்கும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களில் சிக்கலை தீர்ப்பீர்கள். அதனால் சிலருக்கு நஷ்டங்களானது உண்டாகலாங்க. அதே நேரம் கூட்டாளிகள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நடந்து கொள்வார்கள். இதனால் உங்களுடைய செயல்திறன்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. மற்றபடி புதிய முதலீடுகளை நன்கு யோசித்த பிறகே செய்ய வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு தடைகள் ஏற்பட்டாலுமே திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே வெற்றியடையும். சமூகத்தில் அந்தஸ்தான பதவிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். பல வழிகளிலும் வருமானங்களானது உங்களுக்கு பெருகும். தொண்டர்களை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அதேபோல் கலைத்துறையினருக்கு புகழும் பாராட்டும் கிடைப்பதில் காலதாமதங்களானது ஏற்படும். நீங்கள் திட்டமிட்ட வேலைகளில் பொறுப்புடன் நடந்து கொண்டால் சிரமங்களை தவிர்க்கலாம். ரசிகர்களை அனுசரித்து நடந்து கொள்ளவும். சக கலைஞர்கள் நட்பு பாராட்டுவார்கள். பெண்மணிகளுக்கு இது மகிழ்ச்சி நிறைந்த ஒரு சுக்கிர பெயர்ச்சியாக காணப்படுங்க. குடும்பத்தினரினுடைய ஆதரவானது உங்களுக்கு கிடைக்கும். கணவர் உங்களை மதித்து நடப்பார்கள். அவருடனான ஒற்றுமையும் உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவானது சரளமாகவே வந்து இருக்குங்க. ஆடை ஆபரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்வீர். மாணவ மணிகளுக்கு படிப்பில் ஈடுபாடானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. விளையாட்டுகளில் பங்கேற்று வெற்றியும் பெறுவீர். அதேபோல் சீரிய முயற்சி செய்தால் மட்டுமே மேலும் மதிப்பெண்களை அள்ளலாம். மேலுமே உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்பங்களானது ஏற்படும். பயணங்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்க செய்யும். மனதில் மகிழ்ச்சியானது ஏற்படும்படியான காரியங்களும் நடக்குங்க. உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டங்களானது உண்டாகும். மனோதைரியங்களானது அதிகரிக்குங்க. அதேபோல் புத்தி தெளிவுகளானது உண்டாகும். தொழில் வியாபாரங்களானது திருப்திகரமாக வந்து நடக்குங்க. தொழில் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை காண்பார்கள். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகளானது இப்பொழுது கிடைக்கும். தங்களுடைய உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்குங்க. பிள்ளைகள் மனமகிழும்படி தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுப்பீர்கள். விருப்பங்களானது உங்களுக்கு கைகூடும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்குங்க.
மனம் மகிழும்படியான காரியங்களானது உங்களுக்கு நடக்கும். அதேபோல் ஆன்மீக நாட்டங்களானது ஏற்படுங்க. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த நன்மைகளானது உங்களுக்கு நடக்கும். வேலை நிமித்தமாக வெளிநாட்டிற்கு பயணங்கள் செல்ல வேண்டியும் வரலாம். உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரங்களும் இப்பொழுது கிடைக்கும். போல இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக பூமி சம்பந்தமான துறையினருக்கு லாபங்களானது உண்டாகும். விற்பனையும் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலிடத்தினுடைய ஆதரவை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெறுவீர்கள். ஆனால் அதனுடைய முழு பலன்களையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சிறு குறுக்கீடுகளும் உங்களுக்கு தோன்றும். மனம் தளராமல் எதிரிகளை சமாளிப்பீர்கள். கடினமான வேலைகளையுமே சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். புதிய பொறுப்புகளையும் பெறுவீர். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.